ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் அக்டோபர் நான்காம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடையவராக இருப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? நீங்கள் கமெண்ட்ஸில் நிறைய பேர் போடுறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் சொல்கிறீங்க. யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம போடலாங்க. இது வந்து பொது பலன். விருச்சிக ராசியில் எத்தனையோ கோடி எத்தனையோ லட்சம் பேர் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பொது பலன் ஒன்லி தேர்ட்டி பர்சன்ட், முப்பது பர்சன்ட் தான் இது வந்து அப்ளிகபிள் ஆகும். அது எப்படி நூறு சதவீதமாக மாறும்? உங்கள் பிறப்பு ஜாதகம் அதனுடைய தசாபுத்தி இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த தசாபுத்தி உங்களுக்கு யோகமாக நடந்ததுன்னு சொன்னால் இது அது கூட கைகோத்துக்கு சிறப்பாக பழம் நழுவி பால் விழுந்த கதையாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். தசாபுத்தி அவயோகத்தை தருகிறது என்று சொன்னால் அப்போ அந்த எழுபது சதவீதம் அவுட்டுனாக்கா, அவுட்டுனா ஒரு அது கொஞ்சம் ஃபெயிலியர், சரியாக போகலை, அந்த தசாபுத்தி தீய பலன்களை தர வேண்டிய சூழல் இருக்குன்னு சொன்னால் இது முப்பது சதவீதம் எப்படி நல்லாயிருக்கும்? இது நல்லா இருக்குன்னா அது எப்படி முப்பது போய் நூறாக மாறும்?
அதை புரிஞ்சுக்குங்க. அதாவது இது கோச்சாரம் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். இதனுடைய நிலை ஒரு முப்பது சதவீதம் முப்பது விழுக்காடு மட்டுமே வந்து உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதனால் யாருடைய ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நேரம் இருக்குது, பிறந்த நேரம், அவங்க ஜாதகம் இருக்குது, அதுதாங்க பேசும். அந்த தசா புத்தி தான் பேசும். எழுபது சதவீதம் நீங்கள் நல்லவரா நல்லா இருப்பீங்களா, கொடிகட்டி பறப்பீங்களா, இல்லை ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுவீங்களான்றது இது வந்து ஒரு பொது பலன், பொதுவான பலன். யாருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவும் நம்ம விமர்சனமும் பண்ணலை, ஒரு பொதுவான பலனை தான் சொல்கிறோம். அதை புரிஞ்சுக்கங்க சார். அவங்களுக்காக இந்த ஒரு பதிவு சொல்ல வேண்டிய கடமையாக இருக்குது சார். இந்த விருச்சிகத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டு அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படின்னாக்கா செலவினங்கள். அதாவது பன்னெண்டு அப்படின்னாலே செலவு, பன்னெண்டாம் இடம் செலவு பண்ணக்கூடிய இடம், விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு விரயம் ஏற்படும். எப்படி? தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்று செலவு பண்ணக்கூடிய அமைப்பு, அதுதான் விரய செலவு. அல்லது நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, உத்தியோகம் பண்ணுறீங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பின்னடைவு அல்லது ஒரு சரிவு ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உங்கள் பேச்சு எடுபடாது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். குரு பார்வையில் இருந்தாலும் ராசிநாதன் பன்னெண்டில் இருப்பது சிறப்பு இல்லை, மைனஸு தான். சரி, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? அப்கோர்ஸ் உங்களுக்கு குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. பனிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இதில் பாருங்க, நாலில் ராகு இருக்கார், சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். நாலில் ராகு இருந்தால் தாய்க்கு பிர தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு செலவு வைக்கும், ஆஸ்பத்திரி செலவு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி நடந்து பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல் ஏற்படும். உங்களுக்கே தேக ஆரோக்கியம், ஏன்னா சுகஸ்தானம், தேக தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையாக மாறக்கூடிய ஒரு நிலை, இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகணும் நாலில் ராகு இருந்தால். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அந்த ராகுவை குரு பார்த்துட்டார். அப்போ எந்த ஒரு நிகழ்வும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு சரி சரியாயிடும், வீட்டுக்கு அன்றைக்கே திரும்பிடுவாங்க, சந்தோஷமாக நடமாட துவங்குவாங்க. வண்டி வாகனங்கள், அது வாகனம்னாலே ஒரு சின்ன சின்ன ரிப்பேர் வரத்தாங்க வரும். அது வந்து அதுக்கப்புறம் அது ரெக்டிஃபிகேஷன், அது பழுது பார்த்து அதுக்கப்புறம் மறுபடியும் எப்பவும் போல் சவாரி போயிட்டே இருக்கும். அதில் வருமானத்தில் தடை இருக்காது சவாரி. அதே போல் சின்ன சின்ன இடர்பாடுகளோ இன்னல்களோ மனக்குழப்பங்களோ வந்தாலும் கூட உங்களுக்கு முடிவு சுபமாக இருக்கும். குரு பார்வையில் இருக்கிறதால படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், சூப்பர். அப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கா அப்படின்னா பத்துக்குடையவன் பதினொன்னில் இருக்கிறார். பத்தில் சுக்கிர பகவான், ஏழுக்குடையவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம். ஏழுக்குடையவன் பத்தில் இருக்காருன்னு சொன்னாலே தொழில் சிறப்பாக, ஒரு ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அப்கோர்ஸ் பத்தில் கேதுவோடு இருந்தாலும் கொஞ்சம் டிலேனஸ் ஆகும், ஆனால் அதுக்கப்புறம் அது ச சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். அப்போ தொழில் சிறப்பாக செல்லும். அதில் குறிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த சினிமா தேட்டர், திருமண மண்டபங்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள், இப்படி வேலை பார்க்கக்கூடிய, அதில் நடத்தும் அன்பர்கள், வேலை பார்க்கக்கூடியவர்கள், வங்கிகளில் பணியாள பணி செய்யக்கூடியவர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்தில் பணியாற்றுபவர்கள் எல்லாம், அதில் டெக்னீஷியன் உட்பட அனைவரும். சுக்கிரன் சிறப்பாக இருக்கிறதால அவர் அங்கிருந்து நாலாம் வீட்டை பார்க்குறார், பத்தில் இருந்து. அப்போ வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுறது, வீட்டை வந்து நல்ல டெக்கரேட் பண்ணுறது. ஏற்கனவே நாலாம் வீட்டை குரு பார்க்குறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க அவர் ஏற்பாடு பண்ணுவார். சுக்கிரன் வந்து நீங்கள் வீட்டை அலங்காரம் பண்ணுறது, வீட்டுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி வைக்கிறது, அழகுபடுத்துறது, இன்டீரியர் டெக்கரேஷன், மாடலர் கிச்சன் இப்படி பெயிண்ட் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் சுக்கிர பகவான் நடத்தி காட்டுவார். அஞ்சில் இருக்கும் சனி வக்ரகதியில் இருப்பதால் நாலில் இருப்பதாக ஒரு நிலை. அதான் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும்னு சொன்னோம். சனி பார்வை கொடியது. ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஆனால் ஏழு குடையவன் பத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட்ட போதிலும் ஏழை சனி பார்ப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஏன்னா இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. நாலாம் இடம் வீடு வாங்க, வீடு கட்ட, மனை வாங்க, இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளுடைய கல்வி வெளிநாட்டுக்கு அனுப்பி கூட நீங்கள் படிக்க வைப்பீங்க. அது அற்புதமான ஒரு நிலை, சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே நேரத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் பனிரெண்டில் இருந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் இடர்பாடுகள், இடையூறுகள், தொந்தரவுகள் வந்தாலும் அதையெல்லாம் உழைச்சி உழைத்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரம் இது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதிலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், மறைந்த புதன் நிறைந்த தனம் குரு பார்வையில் இருக்கிறார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர் ஜோதிடர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம், அற்புதமான காலம். சந்திரனை வைத்து பலன் பார்க்கும் பொழுது ஒன்பது குடையவன் முதல் ரெண்டு நாள் ராசியில் நீச்சம் அடைகிறார். முதல் ரெண்டு நாள் தாங்க பிரச்சனையாக இருக்கும், பாக்கிய குறைவு ஏற்படும். அதுக்கப்புறம் அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பது குடையவன் குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், நாலாம் இடத்தில் சந்திரன் போய் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். ஆதலால் ஒரு பாக்கியமான ஒரு சூழல். சூரியனை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். இருந்தாலும் ஒன்பது கூடிய சந்திரன் குரு பார்வையில் இருப்பதால் தந்தைக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்கள் பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க, தான் தோன்றித்தனமாக நடப்பாங்க. நீங்கள் அவங்க பேச்சை கேட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து பு பிடிச்சிங்கன்னா தான் வாழ் அந்த தொழில் சிறப்பாக போகும். இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே பிரச்சனை தகராறு வந்தால் தொழில் வந்து சரியாக போகாதுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் கூட ஏற்படலாம். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்த்தா சமூகத்தில் பேரு புகழ் உயரும்னு சொல்கிறோம். அப்போ சனி பார்த்தா டெஃபினட்டாக அவப்பெயர் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் காசு பணம் நிறைய வருதுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தொழிலில் போட்டு இன்னும் தொழிலை வளர்ச்சி பண்ணுறேன்ற பேரில் பண்ணாதீங்க. ஏன்னா பத்தில் குரு இருக்காது, கேது இருக்கார். கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக என்ன வழக்கமாக பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். தொழிலில் வழக்கமாக செய்யக்கூடிய தொழில் நல்லா ஒரு லாபத்தை ஈட்டி தரும். மேற்கொண்டு அதில் திணிக்காதீங்க, அதில் போடாதீங்க, காசு போடாதீங்க தொழிலில். சூரியன் புதன் பதினொன்றில் இருந்தாலும் புதாதித்ய யோகம் ஏற்பட்டாலும் சனி பார்வையில் இருப்பதால் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இடர்பாடு வரும். இருந்தால் என்னதான் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. புதன் ஆறு நாள் குரு பார்வையில் துலாத்தில் இருக்கார். முதல் ஒரு நாள் தான் அங்கே சூரியனோடு இருக்கார். இப்போ மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த இடம் வாங்குறீங்க, பூமி வாங்குறீங்க, அதில் டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு பிழை திருத்தம் வரும், டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருந்துங்க, அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணுங்க. இல்லை ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன், ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன வாங்குனது, இப்போ டாக்குமெண்ட் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு கூட போக வேண்டிய சூழல் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் கூட வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. மற்றபடி நாலு அஞ்சில் இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் இருப்பதால் முட்டு வலி, முதுகு வலி, இந்த வலி பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு வழக்கமான ஒரு வாரம் இல்லை இது. இந்த வாரம் நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ராசிநாதன் பன்னெண்டில் இருந்தாலும் குடும்பத்தில் அமைதி, பண வரவு, பொருள் வரவு எல்லாம் இருக்கும். ஆனால் கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. ஸோ டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த அமைதியான ஒரு வாரம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாரம் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.